செந்தமிழுக்கு ஒரு தீமையெனில் தம் உயிரும் தந்திடத் துணியும் தியாகத் திருவுருவம் என குறிப்பிடப்பட்டவர் யார்? கலைஞர் கருணாநிதி. இரண்டு. சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. தொட்டது துலங்கத் துறைதோறும் தம் முத்திரை பதிக்கும் திறமையாளர். மூன்று. சென்னை மாகாணத்தில் நீதிக் கட்சியின் முதலமைச்சராக பனகல் அரசர் இருந்த ஆண்டு எது? ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தொன்று. நான்கு. கூற்று ஒன்று. இளமை பருவத்தில் கலைஞரை ஈர்த்தவை தந்தை பெரியாரின் பகுத்தறிவு கருத்துக்கள். கூற்று இரண்டு. பட்டுக்கோட்டை அழகிரி, அறிஞர் அண்ணா ஆகியோரின் பேச்சாற்றல் கலைஞரை கவர்ந்தது. கூற்று ஒன்று மற்றும் இரண்டு இரண்டும் சரி. ஐந்து. கலைஞர் எழுதிய முதல் மேடை நாடகம் எது? பழனியப்பன். ஆறு. கலைஞர் என்னும் சிறப்பு பெயர் வழங்க காரணமான நாடகம் எது? தூக்கு மேடை. ஏழு. தமிழ் திரையுலகின் திருப்பு முனையாக அமைந்த திரைக்கதை வசனம் எது? பராசக்தி. எட்டு. தாம் ஏற்கனவே ஏறிய புகழ்மலையின் சிகரத்தை கலைஞர் தொட்ட படம் எது? பராசக்தி. ஒன்பது. சொல் புதிது சுவை புதிது என்று கேட்போர் வியக்கும்படி அமைந்தவை கலைஞரின் யாவை? வசனங்கள். பத்து. மருதநாட்டு இளவரசி, பணம், நாம் திரும்பிப்பார் என்னும் படங்கள் பேசின கருத்துக்கள் எவை? சமூக கருத்துக்கள். பதினொன்று. கலைஞரின் கதை வசனங்களில் அரசியல் பேசிய படங்கள் எவை? புதுமை பித்தன், குறவஞ்சி, அரசிளங்குமரி, வண்டிக்காரன் மகன். பன்னிரண்டு. கலைஞரின் கதை வசனங்களில் பெண்கள் முன்னேற்றம் குறித்து பேசிய படங்கள் எவை? மணமகள், ராஜா ராணி, இருவர் உள்ளம், பாசப்பறவைகள். பதிமூன்று. கூற்று ஒன்று. நூல்கள் வாசி கலைஞர் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை திறந்து வைத்தார். கூற்று இரண்டு. இயல், இசை, நாடகம் என்னும் முத்தமிழிலும் முத்திரை பதித்ததால் கலைஞர் முத்தமிழறிஞர் என போற்றப்பட்டார். கூற்று ஒன்று மற்றும் இரண்டு இரண்டும் சரி. பதினான்கு. இளம் வயதில் கலைஞர் நடத்திய கையெழுத்து ஏடு எது? மாணவ நேசன். பதினைந்து. கலைஞர் முரசொலியில் எந்த புனைப்பெயரில் பல கட்டுரைகள் எழுதினார்? சேரன். பதினாறு. தமிழ்நாட்டின் வரலாற்றை ஆய்வு செய்ய நினைப்போரின் கருவூலங்கள் கலைஞரின் எவை? கடிதங்கள். பதினேழு. ஆங்கிலேய எதிர்ப்பு உணர்வைக் காட்டும் கலைஞரின் நூல் எது? கயிற்றில் தொங்கிய கணபதி. பதினெட்டு. ஆறு பாகங்களாக கலைஞர் எழுதிய நெஞ்சுக்கு நீதி என்பது யாது? வாழ்க்கை வரலாற்று நூல். பத்தொன்பது. கலைஞர் எழுதிய புதினங்கள் எவை? ரோமாபுரி பாண்டியன், பொன்னர் சங்கர், தென்பாண்டிச் சிங்கம், ஒரே ரத்தம். இருபது. வசன கவிதைகளுள் எந்த தலைப்பில் அமைந்தது புகழ்பெற்ற ஒன்றாகும்? புறநானூற்று தாய். இருபத்தொன்று. வள்ளுவர் கோட்டத்தில் அமைந்துள்ள அரங்கிற்கு பெயரிடப்பட்டுள்ளது எது? குறள் மணிமாடம். இருபத்திரண்டு. கூற்று ஒன்று. போராட்டப் பண்புடனே வளர்ந்தவர் கலைஞர். கூற்று இரண்டு. அவருக்குள் இருந்த கலைத்தன்மை வளர அது உதவியது. கூற்று ஒன்று மற்றும் இரண்டு இரண்டும் சரி. இருபத்து மூன்று. மையோ மரகதமோ மறிக்கடலோ மலைமுகிலோ பாடலடியில் குறிப்பிடப்படாத நிறம் எது? பழுப்பு நிறம். இருபத்து நான்கு. சித்திரை வைகாசி மாதங்களை குறிக்கும் காலம் எது? இளவேனில் காலம்.
நா. முத்துசாமி பற்றிய வினாக்கள். இருபத்தைந்து. நா. முத்துசாமி அவர்கள் தமிழ்க் கலையில் எதை முக்கிய அடையாளமாக்கியவர்? தெருக்கூத்தை. இருபத்தாறு. கூற்று ஒன்று. தமிழ்நாட்டு கூத்துக்கலையின் ஒப்பனை முறை, கதை சொல்லும் முறை ஆகியவைகளை எடுத்துக்கொண்டு புதுவித நாடகங்களை நா. முத்துசாமி உருவாக்கினார். கூற்று இரண்டு. இந்தியாவில் மட்டுமே நடத்தப்பட்ட இவரது நாடகங்கள் பெரும்பாலும் சமூக அரசியல் மாற்றங்களை பேசின. கூற்று ஒன்று சரி. கூற்று இரண்டு தவறு. இருபத்தேழு. கூத்துப்பட்டறை நா. முத்துசாமி அவர்களுக்கு வழங்கப்பட்ட சிறப்பு பெயர் என்ன? கலை ஞாயிறு.